ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னு உனக்கு தெரியாது. இப்போ ஒரு கண்ணிய
எது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி அந்த அவதூறு பரப்பிட்டு குண்டர் சட்டத்துல உள்ள தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துனானுங்களே, குத்திட்டு வெளியே அனுப்புனா. அதுக்கப்புறம் அதுக்காக ஒரு வீடியோ போட்டல, எனக்கு வந்து கக்கூஸ் போக முடியல, பாத்ரூம் போக முடியல, என்னால அடக்க முடியல, நீரழிவு நோய் வந்துச்சு, நூறழிவு நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ போட்டீங்களே தலைவரே, அந்த சாட்டையா? இல்ல அதுக்கு முன்னால ஒரு இடத்துல என்ன கொல்லிறாங்க ஏற்றையவர் குத்துறாங்க, வாயிலே குத்துறாங்க, என்ன கொல்ல பாக்குறாங்க,
சிறை என்பது இது வரைக்கும் சினிமால சிறை, அந்த சிறை காட்டப்படவே இல்லை. உண்மையான சிறை உலகம் தங்கு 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 அடிப்பாங்க. இந்த டேபிளை விட கொஞ்சம் பெருசு, ஆறு அடி. இதுதான் என்னோட இடம். இருநூத்தி பதிமூணு நாள் இதுதான் என்னோட இடம்.
ஓ, அதுக்குள்ளதான்.
இதை இதுக்குள்ளதான் நான் படுத்துக்கிடணும். இதுக்குள்ளதான் என் ட்ரெஸ், என்னுடைய புக்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கணும். வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கலும் ஃபேக்டரியிலும் சேர்ந்து வந்துருச்சு. வலினா வலி, உயிர் போற வலி, சாவட்டும், அதுதானே ஜெயில போட்டிருக்கோம். ஒரு ஊடகவியலாளருக்கு, ஒரு கட்சியினுடைய பேச்சாளருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. என்னை திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கொலை செய்ய பார்த்தது.
டிஎம்கே வாய்க்குள்ள தூக்கி சொருவிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னீங்களே, கையெடுத்து குத்திட்டானுங்கிறத சொல்றேங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி அவதூறுலாம் பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால உங்களை போட்டு இந்த ஜெயில வைக்கவா அந்த ஜெயில வைக்கவா,
எப்படி இருந்தோம்னு உனக்கு தெரியாது. இப்போ ஒரு கண்ணியப்பட்டு கட்டுப்பட்டு பக்குவப்பட்டு
கட்டுப்பாடோட இருக்காராம். கட்டுப்பாடல உள்ள வச்சு குத்துன குத்தோட நிலைப்பாடு அப்படி.
ஹோமோசெக்ஸ் அது ரொம்ப அதிகமாக நடக்கும் சிறையில்.
ஓ, உங்க கண் முன்னாடி நடந்தது.
என்னுடைய பிளாக்ல நடந்துச்சு. நைட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணி பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன். அது எப்படி சொல்றது,
இந்த ஜெயில போடட்டுமா அந்த ஜெயில போடட்டுமா, இந்த சிறை வேணுமா அந்த சிறை வேணுமா, இந்த கக்கூசுல போறியா அந்த கக்கூசுல போறியா, எந்த கக்கூசுல போனாலும் திறந்த வெளியில தான் போகணும், பத்து பேர் பாப்பா, அதுல பத்து பேர் கூப்பிடுவான். நிறைய படங்கள்ல காட்டுற மாதிரி சொல்றேங்க. அதாவது அடுத்தது நான் போனோம் நீ எந்திரிச்சு வாடா அப்படின்னு கூடுவான்னு சொல்ல வந்தேன். இந்த மாதிரிலாம் அதாவது எங்களுக்கும் பேச தெரியும். அது இவர் கால் மேல காலை தூக்கி போட்டுட்டு இவருக்கு காலில் விழணுமா விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் விழணுமா?
காலில் வந்து விழுங்கடா, என் காலில் வந்து விழுங்கடா,
டேய் எங்க பாரு, ஒன்ல நீ டிஎம்கேக்கு பிடி மாறு, இல்ல பிஜேபிக்கு பிடி மாறு, இந்த பக்கம் எந்த பக்கமும் இல்லாம நடுவுல நின்னீங்கன்னா விசிகாக்காரங்க வந்து குத்து குத்துன்னு குத்துவாங்க. அட்ரஸே தெரியாம இருப்பாங்களே, ஏதாவது மூல முடுக்கல ஏதாவது ஒரு கட்சி பேனரே இல்லாம போஸ்டரே இல்லாம இல்ல வந்து கட்சிக்கு லோகோ கூட இருக்காது, அவங்களாம் வந்து அடிப்பான். அதுக்கு எக்ஸாம்பிள் போன தடவை சின்னத்தை உருவிட்டு விட்டானுங்களே, எவனையே தெரியாது, திடீர்னு வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அது வந்து என்னோட சின்னம் தான் அப்படின்னு சொல்லிட்டு புடிங்கிட்டு போனானுங்களே, அந்த மாதிரி புடிங்கிட்டு போவானுங்க பாத்துக்கோ. சின்னத்தையே காப்பாத்த வக்கு இல்ல, இதுல இவர் பேசுறாரு. இங்க பார், ஒன்னை விட ஒன்னை விட அதிகமா எல்லாருக்கும் பேச தெரியும், ஏன்னா அவ்வளோ இருக்கு.
பேசுடா தம்பி நீங்க அண்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னா வேற மாதிரி இருக்கும், எவனாலையும் எதிர்கொள்ளவே முடியாது.
இவரு ரொம்ப பொறுமையா இருக்காராம், இவர் வந்து கட்டுக்கோப்பா இருக்காராம், அண்ணன் சொல்றதுனால கைகளை கெட்டி போட்டு இருக்காராம். அதாவது ப்ரோ, நீ கெட்டி போட்டு இரு, இல்ல குட்டி போட்டு இரு, இல்ல ஜட்டி போட்டு இரு, என்னனால இரு, ஒன்னு அடிக்கணும்னு வச்சுக்கேன் எக்கச்சக்கமா இருக்கு யூடியூப்ல, அவ்வளோ இருக்கு. இது இல்ல நிறைய இருக்கு. நீ பேசின அவதூறு கெட்ட வார்த்தை இதெல்லாம் விட்டுரும், அது வந்து நார்மல் திங். ஏன்னா டிவிகே ஃபேன்ஸ் வந்து பேசுற அளவுக்குலாம் உனக்கு வந்து காம்படிஷன் போட முடியாது. அங்க இனோவேஷன் ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. அடுத்த பல வார்த்தைகளுக்கு உங்களுக்கு எப்படிலாம் சொல்லி திட்டலாம், எந்த மாதிரிலாம் சொல்லி கழுவி கழுவி ஊத்தலாம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இளையமலந்தா ஈழம் எங்க அண்ணன் பேச நிரூபிங்க. நாளை காலையில வந்து அண்ணார் வளத்துல திமுக வச்சாங்க.
இந்த திவ்யா கலச்சி திவ்யா கலச்சின்னு ஒரு மேடம் இருந்தாங்க யூடியூப் தளத்துல, இந்த சமூக வலைதளத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அந்த வலைதளத்துல அவங்க வந்து கார்த்தின்னு ஒருத்தரை ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தாங்க. அதுவும் எப்படி தேடுவாங்கன்னு தெரியும், உங்களுக்கே தெரியும். ஒரு அவதூறு வார்த்தை, ஒரு கெட்ட வார்த்தையை வந்து ஃப்ரெண்ட்ல செலுத்தி அந்த கார்த்தியை பல வருடங்களாக தேடி கொண்டிருந்தாங்க. இப்போ வரைக்கும் கிடைச்சாரான்னு தெரியல. இடையில ஒருத்தன் வந்தா அது கரெக்டான கார்த்தியான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது இந்த கார்த்தியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பேசாம புடிச்சு கொடுத்துருங்க.
மக்கள் நல கூட்டணி அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி வாக்கு வாங்கி முன்னேறலைன்னா கட்சியை கலைச்சிட்டு நான் கம்யூனிஸ்ட்ல வந்து அது சிபிஎம்ல வந்து சேர்ந்துடுறேன்.
அந்த கள்ளச்சி எங்கேயே பாத்தீங்கன்னா நாதாக்காவுடைய கட்சி ஆபீஸ்க்கு வெளியே தான் எப்படியும் வந்து திரள்நிதி கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அங்க போய் பாருங்க, மீட் பண்ணுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிருங்க. ஒரு பெரிய டேட்டா புடுங்கி, தரவுகள் புடுங்கி, அந்த டேட்டாவோட தான் பேசுவார், இந்த டேட்டாவை தான் பேசுவார், நெஞ்சு டைலாக் அடிப்பார், பஞ்சு டைலாக் அடிக்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசுவானுங்க. ஆனா ஒரு இளவும் கிடையாது. இங்க பாருங்க நண்பர்களே, அதாவது ஒருத்தன் என்ன சொன்னானா, சீமான் அவர்கள் எங்கள் அண்ணன் இப்படி சொல்லி இருந்தா நான் வந்து இந்த கட்சியை விட்டு ஜம்ப் பண்ணி வேற கட்சிக்கு போயிறேன்னு ஒருத்தன் சொல்றான். அதே மாதிரி தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்சியோட கூட்டணியை விட என்னோட கட்சி வாக்கு அதிகமா வாங்கலனா நான் வந்து அங்க போய் ஜாயின் பண்ணிடுறேன், கம்யூனிஸ்ட் கட்சியில ஜாயின் பண்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை ஒரு உருட்டு உருட்டி தள்ளிட்டாரு ஒரு பக்கம்.
நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி நான் விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன். நீதிமன்றத்தில் சீமான் மன்னிப்பு கேட்ட ஆதாரத்தை கொடுத்தா இனி விஜயை பத்தி பேசுறதை விட்டுறேன். ஏன் மேல்முறையீடு கொண்டு போனதே நாம் தமிழர் கட்சி தான்.
பேசியதற்காக நாதாகா ஒருங்கிணைப்பாளர் சீமான் உச்சநீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார். சீமானுக்கு எதிராக நடிகை தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய கோரிய மனு விசாரணைக்கு வந்தபோது நடிகைக்கு எதிரான அறிக்கைகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெறுவதாக சீமான் அறிவித்தார்.
அதுக்கப்புறம் இப்ப இவர் லேட்டஸ்டா இப்போ ஒரு ஸ்டேஜ்ல மக்கள் அரங்கம் நினைக்கிறேன், அதுல சொல்லியிருப்பாரு, எங்கள் அண்ணன், எங்கள் தானை தலைவன், எங்கள் வீர மங்கன், சி இந்த வீர வீரன் வீரன் மன்னிப்பு கேட்டிருந்தா நான் வந்து இப்பவுமே விஜய் பத்தி பேசுறத நிப்பாட்டிடுறேன்னு சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்துக்கு வரும். சும்மா ஒரு இடத்துல ஆமக்கரிய தின்னமா, அண்ணன் உருட்டின உருட்ட நாலு நிமிஷம் கேட்டமா அதோட போறமா அப்படின்னு இருக்கணும். இங்க நானும் ஜெயிக்க மாட்டேன், அவனையும் ஜெயிக்க விட மாட்டேன், இந்த கட்சியை தான் ஜெயிக்க விடுவேன், அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேனோ அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தக்கூடாது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இளையமலந்தா ஈழம் எங்க அண்ணன் பேச நிரூபிங்க.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் இப்ப கொடுத்தானுங்க, அது ஓகே. ஆனா ஒரு டைம்ல அதான் இவனுங்க அப்ப எவ்வளவு தரவுகள் தான் எடுப்பானுங்க, இவனுங்க ஒரு விஷயத்தையும் ஒழுங்கா முதல்ல படிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க அதுக்கப்புறம் நாங்க மறு வாசிப்பு வாசிச்சோம் அப்படிம்பானுங்க. அப்ப நீ சீமானையும் படிக்காம தான் உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் மறு வாசிப்பு வாசிச்சியா? பெரியாரையே மறுவாசிப்பு வாசிச்சுதான் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றவனுங்க நாளைக்கு அப்ப சீமானையும் மறுவாசிப்பு வாசிச்சோம்னு சொல்லிட்டு விளவுனாலும் விளவான பாத்துக்கோங்க அண்ணே, ஜாக்கிரதையா இருந்துங்க, எப்ப இவனுங்க கலத்தி விட்டு ஓடுவானுங்கன்னு தெரியாது. அள்ளி இருக்கும்போது இவ்வளவு வெயிட்டா பெட்டி தரானுங்க, ஒருவேளை கூடவே இருந்தா டபுளா வாங்கலாம்னு சொல்லிட்டு ஓடினாலும் ஓடிடுவானுங்க.
நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இது வரைக்கும் விட்டுருக்கிறதுலாம் டீசர் தான்.
பேசக்கூடாதுன்னு கண்ட்ரோலா இருக்காரா? நீ பேசுடா, நீ பேசிதான் பாரு, நீ வந்து கேவலமா பேசி பாரு, அதை விட கேவலமா லிஸ்ட் போட்டு அனுப்பிட்டு இருப்பானுங்க உனக்கு. அடக்கிட்டு இருக்காராம் அவர், வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காராம். இங்க பாரு, அப்படின்னா நீ என்ன தெரியுமா பண்ணணும், இந்த கூகுள் இருக்கார்ல, கூகுள் சுந்தர் பிச்சை, அதுக்கப்புறம் கூகுளை வச்சிருக்காருல, அவருக்கு மேலதான் நீ கேஸ் போடணும். இல்லைன்னா அவங்கள பத்தா நீ அவதூறா பேசணும். ஆனா நீ அவதூறா பேசணும், அவனுங்க போடுவானுங்க கேஸ், நீ இங்க இல்ல, நீ இன்டர்நேஷனல் கோர்ட் வரைக்கும் அலை அலைன்னு அலைய விட்டுருவானுங்க. எங்கெல்லாம் அலைய விடுவானுங்கன்னு தெரியாது. டெய்லி அவனுங்களுக்கு பைசா ஒரு மேட்டர் கிடையாது. ஆனா நம்ம திரள் நிதி திரட்டி தான் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கும்போது திங்க் பண்ணி பார்க்கணும். சீமான் அவர்கள் இந்த வழக்குல, இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல அவங்க மாத்தி மாத்தி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து பொது தளத்திலையும் கேவலமா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் நீங்க மன்னிப்பு கேட்டு, பொது மன்னிப்பு கேட்டு நீங்க வந்து போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் போட்ட வழக்கு தான் ப்ரோ, சீமான் அவர்கள் போட்ட வழக்கு தான். ஆனா அங்க வழக்கு எப்படி ரிவர்ஸ் ஆச்சுன்னா, நீங்க மன்னிப்பு கேளுங்க மாத்தி மாத்தின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த அபிடேவிட் வந்து பிரைவேட்டா வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த அபிடேவிட்டை நம்மளால எடுத்து பார்க்க முடியாது. ஆனா அதோட கண்டென்ட் வந்து கூகுள்ல இருக்கு. அப்ப நீ கூகுள் மேல அவதூறு வழக்கு போடு, கூகுளை பத்தி நீ பேசு, மேடை போட்டு பேசு, பேசுடா. கிளியரா என்ன கொடுத்திருக்குன்னா பகிரங்க பகிரங்க மன்னிப்பு கேட்ட சீமான். அதுக்கு ஆப்போசிட்ல அவங்க மன்னிப்பே கேட்கல, மன்னிச்சு விட்டு அதுக்கப்புறம் அதுக்கான விஷயங்கள் அந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இவர் வந்து எதுக்கெல்லாம் எல்லா வார்த்தைகளையும் வாபஸ் வாங்குறேன், நான் பேசின வார்த்தைகள்லாம் சோசியல் மீடியால இருக்கிற எல்லாத்தையுமே வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்க மன்னிப்பு அப்பாலஜைஸ் பண்ணியிருக்காங்க, அப்பாலஜைஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க பாருங்க, கண்ணு இருந்தா பாருங்க. It's in the Google. அதுவும் ஒரு பொது தளத்துல, ஒரு சமூக வலைதளத்துல நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த வலைதளத்துல இருக்கு. சப்போஸ் இது தவறுனா நீ இது மேல ஒரு கேஸை போட்டு இந்த கேஸை நீ முடிச்சு அந்த தரவுகளை எடுத்து எங்கள்கிட்ட கொண்டு கொடு, அப்போ நாங்க பேச மாட்டோம்.
பேச நிரூபிங்க. நாளை காலையில வந்து அண்ணா அறிவாலயத்துல திமுக சேர்றேன். ரெண்டாயிரத்தி
இடுமானம் ப்ரோ, எப்ப மாறுறீங்க, எப்ப கட்சி மாறுறீங்க சொல்லுங்க. மத்த கட்சியும் உங்க கட்சியும் ஒண்ணு இல்ல அப்படின்னா இது என்ன கதை? அவனுங்க பேசுற மாதிரி நீயும் மாத்தி மாத்தி பேசுறேன்னு அப்ப ஒத்துக்கோ. எல்லா கட்சிக்காரங்கள மாதிரியும் நானும் ஒரே குட்டையில ஊர்ன தண்ணி தான், இல்ல இல்ல ஆமாதான் அப்படின்னு சொல்லுங்க. இங்க பாருங்க ப்ரோ, நாதாக்காவுடைய என்டிகேவோடைய நாம் தமிழருடைய கொள்கைகள் வந்து நல்லா இருக்கு, ஓகேவா இருக்கு, தம்பிகள் உண்மையா உழைக்கிறாங்க, நிறைய பேர் உண்மையா போராடுறாங்க அப்படிங்கிற காரணத்தினால ரொம்ப டீப்பா இறங்கி யாருமே உங்களை அடிக்கல, யாருமே உங்களை தொடரணும்னு நினைக்கல, உங்களை யாரும் மதிக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பத்தி பேசவே கூடாது. ஆனா ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? நீங்க மட்டும் தான் அந்த கட்சியை பத்தி பேசும்போது அவங்க யாரும் கை வைக்காட்டும் பரவாயில்ல, எங்களை மாதிரிப்பட்ட ஆட்கள் உங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா நிறைய மக்கள் வந்து என்ன நினைச்சிருவாங்க, நீ பேசுறதெல்லாம் நீ நீ வந்து உண்மையான ஆள் அப்படின்னு நினைச்சிருவாங்க, நீயும் கள்ளன் தான், நீயும் திருடன் தான், நீயும் இப்படிப்பட்டவன் தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியணும். ஃபர்ஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சியை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கும்போது நீங்க எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. டிஎம்கே ஓட்டு சாலிடா இருக்கு, அவங்களோட ஓட்டு சாலிடா இருக்கு. ஆனா அவங்க வந்து ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க பிரிஞ்சு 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 ஓட்டை பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இந்த இடம் தான் இழுபறி ஏற்படுத்தும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு தேர்தல் இந்த வருஷம் வந்து தமிழ்நாடு சந்திக்கும் அப்படிங்கிறது கிளியரா தெரியுது. இதுவரைக்கும் யாருமே பார்க்காது. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும்போது, கருணாநிதி அவர்கள், கலைஞர் இருக்கும் போதெல்லாம் இல்லாத எலெக்ஷன் இப்போ வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த களம் இந்த களத்தை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. ஏன்னா it's unpredictable அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். எங்க இழுபறி ஏற்படும், எங்க வந்து அதிக சீட்டு கிடைக்கும், எங்க வந்து குறைவான சீட்டு கிடைக்கும், எங்க அதிக பர்சன்டேஜ் கிடைக்கும், எங்க குறைவான பர்சன்டேஜ் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன் போடணும். ஏன்னா அந்த அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இந்த எலெக்ஷன் இருக்க போகுது. சும்மா குத்து மதிப்பா சொல்றேன், ரொம்ப பெரிய லெவல்ல இல்ல, சும்மா சும்மா லைட்டா ஒரு இதுக்கு சொல்றேன், சீரியஸா எடுக்கணும். திமுக ஒரு நூறு, இவங்க ஒரு கூட்டணி என்டிஏ கூட்டணி சொல்றாங்க, அவங்க ஒரு நூறு, மீதி இருக்கும் முப்பத்தி நாலு. சப்போஸ் சப்போஸ் விஜய் அவர்கள் ஒருவேளை எடுத்துட்டாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி எடுக்கிறாரு எடுக்காம போற எல்லாம் ஓகே, நான் சொல்றேன் கூட எடுக்கிறாரு குறைவா எடுக்கிறாரு அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா ஒரு முப்பத்தி நாலு எடுத்துட்டாருன்னா அவர் எந்த பக்கம் போறாரோ அந்த கட்சி தானே ஆட்சி அமைக்கும். திங்க் பண்ணணும். இது வந்து சீரியஸா எடுக்கிறதுக்கு இல்ல, இது சும்மா ஒரு விஷயத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் வந்து போடலாம். இந்த மாதிரி தான் இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறேன்.
சாட்டையில போட்டு அடிக்கிறாருங்க. அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
மேடையில பேசுற வரைக்கும் எல்லாருமே உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா எப்போ இந்த சாட்டை சேனல் எல்லாரும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்களோ ஒரு இம்மெச்சூரிட்டி வந்து உங்கள்கிட்ட தென்படுறத எல்லாருமே காணப்படுறாங்க. இந்த காரணத்தினால எப்படி உங்களை ஒரு தலைவன் ஆக்குவானுங்க? ஃபர்ஸ்ட் நீ யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. அதையும் தாண்டி இந்த வீடியோ எல்லாம் பார்த்தானுங்கன்னா காரி மூஞ்சில துப்பிட்டு இவன்லாம் ஒரு தலைவன் அப்படிங்கிற லெவலுக்கு தான் ஆகும். அந்த ஏரியால இருக்க வார்டு கவுன்சிலருக்கு இருக்க அறிவு மெச்சூரிட்டி கூட உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வாக்களிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து மெச்சூரிட்டியே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்சுவலா இவரை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்களை பத்தி தான் பேசணும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை பத்தின உண்மையான ஃபேஸும் நிறைய பேருக்கு தெரியணும். இதுல டிஎம்கே கூட மத்த கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்க கூட டிவிக்கே இந்த அளவுக்கு தாக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க, சும்மா மேலோட்டமா பேசிட்டு போயிருவானுங்க. ஆனா இந்த ஆளுங்க வந்து இவ்வளவு பேசுறதுக்கு காரணம் என்ன? அப்ப சும்மா விடக்கூடாது. அதாவது ஸ்டார்டிங்கே நீங்க எதுவுமே பதில் அளிக்கல அப்படின்னா அப்ப எல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க சொல்லிடுவானுங்க. சைலண்டா இருக்கிறாங்க, அப்ப எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆக்சுவலா இவனுங்க எதுக்கு அரசியலுக்கு வந்தானுங்க, எதுக்கு இவங்க கீழே நிறைய தம்பிமார்களை கொண்டு வந்தானுங்க, அந்த கொள்கை என்ன அப்படிங்கிறதே மறந்துட்டானுங்க. கேட்டா அதுக்கு ஒரு காரணத்தை வச்சு முட்டு கொடுக்குறானுங்க. முட்டு கொடுக்கறதான் கொடுக்குற, கொஞ்சம் நல்ல மரமா திரள்நிதி தான் திரட்டல, நல்ல மரத்தை வச்சு முட்டு கொடு. உளுத்து போன மரத்திலையும் முருங்கை மரத்தையும் வச்சு முட்டு கொடுத்துட்டு இருக்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மேனிஃபெஸ்டோன்னு ஒண்ணு வரணும். அந்த மேனிஃபெஸ்டோ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த மேனிஃபெஸ்டோ வந்து சாத்தியக்கூறு அதிகமா இருக்கா, இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வெளிச்சம் ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் நம்ம. அதுக்கு முன்னால இவ்வளோ தாக்கு தாக்குன்னு தாக்க கூடாது. அதுக்கப்புறம் உங்களை வச்சு உள்ள வச்சு தாக்குன்னு தாக்கல ஏதோ அழுகி போச்சு, ஏதோ முட்டையை கொண்டு போறீங்க, அது வந்து கூமுட்டை ஆயிடுச்சு, அது வெடிச்சிருச்சு இது வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டீங்களே.
சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கலும் ஃபேக்ட்.
இந்த மாதிரி தான் திரும்பவும் போய் இருக்கணும். அவதூறா பேசினா அசிங்க அசிங்கமா பேசினா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நீ அனுபவப்பட்டல உள்ள போய் அழுகி வெளியே வந்தனால தானே ஒரு அனுபவத்துல தானே இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இப்ப மூடிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு டுவெண்ட்டி ஒன்ல அப்படி இருந்தேன், எங்க அண்ணன் வந்து கட்டுப்பட, அண்ணன் கட்டி போடலடா, தட்டி போட வேண்டிய இடத்துல என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு வீடியோல சொல்லியிருப்பீங்க. வீடியோ தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுமா இந்த அவதூறா இவ்வளவு கேவலமா நம்ம பேச போறோம், இந்த ஆள் மாதிரி நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சோம். காரணம் ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு மொழியில புரிய வச்சாதான் புரியும் அப்படின்னா புரிய வைப்போம், அவ்வளவுதான். ஒரு வீடியோல ஒண்ணு மட்டும் கிளியரா தெரியுது, என்ன ரெண்டு மூணு மாசத்துல வாங்க போற இந்த எலெக்ஷன் அடியில கண்டிப்பா திரும்ப பழைய மாதிரி ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் தெளிவானதுக்கு அப்புறம் ரியலைஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு வருவாங்கல்ல, அப்ப நம்ம பேசிக்கலாம். இப்ப நம்ம பேசுறது இப்ப வந்து கொஞ்சம் ஆணவம் வந்து தலைக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா கையில எட்டு பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதனால பேசுவாங்க. குறையும் போது அந்த டேட்டா நம்மள்ட்ட இருக்கும் தெரியுமா, அந்த குறைந்த வாக்குகள், அந்த பர்சன்டேஜ் அடி வாங்குற வாக்குகள் எண்ணிக்கை நம்ம கையில இருக்கும்போது அதை ஒரு பெரிய பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ப அப்ப வருவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ரொம்ப லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சாட்டை ப்ரோ, மீண்டும் சந்திப்போம் ப்ரோ.